புதிய ஊர், புதிய வீடு, எல்லாமே புதுசா இருக்கும்போது சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா அந்த புது வீட்டுக்குள்ள நீங்க கொண்டு வர்ற ஒரு பழைய பொருள் தன்னோட இருண்ட கடந்த காலத்தையும் கூடவே கூட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் சொல்லப் போற கதை அப்படி ஒரு அனுபவம்தான். இது உங்களில் சிலருக்கு மிகுந்த அச்சத்தை கொடுக்கலாம். பலவீனமான இதயம் கொண்டவர்கள், தனியாக இருப்பவர்கள் தயவு செய்து இதை கேட்க வேண்டாம். மீறியும் கேட்க விரும்பினால் அது உங்கள் விருப்பம். இது போன்ற அமானுஷ்ய மற்றும் மர்ம கதைகளை தொடர்ந்து கேட்க haunted kadhai சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். என் பேர் அர்ஜுன். எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது. நான் ஒரு ஃப்ரீலான்ஸ் கிராஃபிக் டிசைனர். வேலைக்காக பெங்களூர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியா தங்கியிருக்கேன். எனக்கு எப்போதுமே பழைய விண்டேஜ் பொருட்கள்னா ஒரு தனி இஷ்டம். போன வருஷம் எங்க பூர்வீக கிராமத்து வீட்டை சுத்தம் பண்றதுக்காக அப்பா அம்மாவுக்கு உதவி பண்ண போயிருந்தேன். அந்த வீட்டின் பரணில் தூசி படிஞ்சிருந்த பொருட்களுக்கு நடுவுல அது இருந்துச்சு. அழகான வேலைப்பாடு செஞ்ச ஒரு பழைய கிராமபோன். அதை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சு போச்சு. அதை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். என் பாட்டி, வேணா அர்ஜுன், அது ரொம்ப வருஷமா இங்கேனதான் கிடக்குது, அதுல சோகம் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் அதை கேட்கல. இவ்வளவு அழகான பொருளை எப்படியாவது என் பெங்களூர் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு ரொம்ப பிடிவாதமா இருந்தேன். பெங்களூர் திரும்பினதும் அதை என் வீட்டு ஹால்ல அழகா வச்சேன். அது என் வீட்டுக்கே ஒரு தனி அழக கொடுத்துச்சு. முதல் சில நாள் எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் ராத்திரி என் ப்ராஜெக்டுக்காக லேப்டாப்ல வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ராத்திரி மணி சுமார் பன்னெண்டு ஆகியிருக்கும். திடீர்னு அந்த கிராமபோன்ல இருந்து மியூசிக் கேட்க ஆரம்பிச்சது. நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். அது ஒரு ஆணின் குரலில் பாடின ரொம்ப சோகமான மெல்லிய பாடல். அந்த பாட்டை நான் என் வாழ்க்கையில கேட்டதே இல்ல. அந்த மியூசிக் கேட்க நல்லா இருந்தாலும் அதுல இருந்த சோகம் என் மனச பிழியிற மாதிரி இருந்துச்சு. நான் மெதுவா எழுந்து போய் அதை நிறுத்தினேன். யாரோ பழைய ரெக்கார்டை எடுக்காம விட்டிருப்பாங்க, தானா ஓட ஆரம்பிச்சிருக்கும்னு என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். ஆனா அடுத்த நாள் ராத்திரியும் அதே நேரத்துல அதே பாட்டு ஒலிக்க ஆரம்பிச்சது. அப்பதான் எனக்கு பயம் புடிச்சுக்கிச்சு. நான் என் போனை எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ண முயற்சி பண்ணேன். ஆனா ஆச்சரியம், என் போன்ல வெறும் நாய்ஸ் சத்தம் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆச்சு. அந்த பாடலை சஜாம் மாதிரி ஆப்ஸ் மூலமா கண்டுபிடிக்க ட்ரை பண்ணேன். ஆனா பாடல் கண்டுபிடிக்க முடியலன்னு தான் வந்துச்சு. நாள் போக போக அதோட தொந்தரவு அதிகமாயிடுச்சு. அந்த மியூசிக் கேட்கும் போதெல்லாம் என் ரூம் முழுதும் ஒரு மாதிரி சில்லுன்னு குளிர் வரும். யாரோ என் பின்னாடியே நின்னு நான் வேலை செய்யறத பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு நாள் என் நண்பன் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் அந்த கிராமபோனை பார்த்து, வாவ் சூப்பரா இருக்கு அர்ஜுன்னு சொல்லி அதை தொட்டு பார்த்தான். எனக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி என் நண்பனோட நான் எடுத்த ஃப்ரேம் போட்ட போட்டோ எந்த காரணமும் இல்லாம சூத்துல இருந்து டமார்னு கீழே விழுந்து அதோட கண்ணாடி நொறுங்கி போச்சு.
எனக்கு விஷயம் புரிஞ்சுது. அந்த பொருள் என் வீட்ல இருக்கிறத மட்டும் விரும்பல, அத வேற யாரும் தொடுறதையும் அது விரும்பல. அதோட ஆதிக்கம் என் வேலையிலையும் தெரிய ஆரம்பிச்சுது. நான் என் லேப்டாப்ல ஒரு கலர்ஃபுல்லான லோகோவை டிசைன் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு நொடி கண்ணை எடுத்தா அந்த கலர்ஸ் எல்லாம் மங்கி கிரே கலருக்கு மாறி அந்த டிசைன் ஒரு சோகமான முகம் மாறி மாறிடும். நான் பயத்தோட உச்சிக்கே போயிட்டேன். உடனே என் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி அந்த கிராமபோனை பத்தின உண்மைய சொல்லுங்கன்னு கெஞ்சினேன். முதல்ல தயங்கினவங்க அப்புறம் அழ ஆரம்பிச்சாங்க. அது என் கொள்ளு தாத்தாவோட தம்பிக்கு சொந்தமான கிராமபோன். அவங்க பேரு ரமேஷ். ரொம்ப நல்லா பாடுவாரு. அவர் ஒரு பொண்ண காதலிச்சிருக்காரு. ஆனா ஒரு விபத்துல அந்த காதலி இறந்தட அந்த சோகத்தை தாங்க முடியாத ரமேஷ் அவளுக்காக ஒரு சோகமான பாடலை பாடி அதை பதிவு செஞ்சுட்டு அந்த ரூம்லயே உயிரை விட்டுட்டாரு. அந்த கிராமபோன்ல கேக்குற பாட்டு யாரும் கேட்டிராத சோகம் நிறைந்த அந்த ரமேஷின் கடைசி பாட்டு. உண்மை தெரிஞ்சதும் அந்த பொருளை ஒரு நொடி கூட வீட்ல வச்சுக்கிருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அதை ஒரு பெரிய பெட்டியில போட்டு நல்லா பேக் பண்ணி மறுநாள் ஊருக்கு எடுத்துட்டு போக தயாரா வச்சேன். அன்னைக்கு ராத்திரி பயத்தோடையே தூங்க போனேன். நடு ராத்திரியில அந்த பாட்டு சத்தம் கேட்டு கண்ணு முழிச்சேன். ஆனா இந்த முறை அந்த மியூசிக் ஹால்ல இருந்து வரல, எனக்கு ரொம்ப பக்கத்துல என் கட்டிலுக்கு பக்கத்துல இருந்து வந்துச்சு. நான் மெதுவா கண்ணை திறந்தேன். என் குண்ட நின்னுடும் போல இருந்துச்சு. நான் பேக் பண்ணி வச்ச கிராமபோன் என் கட்டிலுக்கு பக்கத்துல இருந்த டேபிள்ல சுத்தி அந்த சோகப்பாட்டை பாடிட்டு இருந்துச்சு. ஹால்ல நான் வச்ச பெட்டி காலியா கிடந்துச்சு. அந்த கிராமபோனுக்கு பக்கத்துல மெதுவா ஒரு புகை மாதிரி உருவம் வந்துச்சு. அது ஒரு பழைய கால வேட்டி சட்டை போட்ட ஒரு பையன் உருவம். அந்த உருவம் என்ன பார்க்கல, அது ரொம்ப ஏக்கத்தோடையும் உரிமையோடையும் அந்த கிராமபோனையே பார்த்துட்டு இருந்துச்சு. அதோட மெல்லிய கண்ணாடி மாதிரி இருந்த கை மெதுவா அந்த சுத்துற இசைத்தட்ட தொட்டுச்சு. அப்புறம் அது தன் தலைய மெதுவா என் பக்கம் திருப்பிச்சு. அதோட கண்கள்ல வலியும் ஒரு விதமான எச்சரிக்கையும் தெரிஞ்சது. அவளை மீண்டும் என்னிடமிருந்து பிரிக்காதேங்கிற வார்த்தைகள் என் காதுகள்ல கேட்கல. ஆனா என் மனசுக்குள்ள ஒரு அழுகுரல் மாதிரி கேட்டுச்சு. நான் கத்திக்கிட்டே என் வீட்டை விட்டு வெளியே ஓடினேன். அந்த ராத்திரி முழுக்க என் கார்லயே இருந்தேன். மறுநாள் அப்பாவை வர சொல்லி நாங்க வீட்டுக்குள்ள போகாம சில ஆட்களை வச்சு அந்த கிராமபோனை மட்டும் பெட்டியோட எடுத்து மறுபடியும் எங்க கிராமத்து வீட்டுக்கே அனுப்பி வச்சோம். நான் உடனே அந்த அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டேன். சில பொருட்கள் வெறும் பொருட்கள் இல்ல, அது நினைவுகளோட சோகத்தோட கலரைங்கிறத அன்னைக்கு தான் நான் புரிஞ்சுகிட்டேன். இன்னைக்கும் சில அமைதியான ராத்திரிகள்ல அந்த சோகமான பாட்டோட மெல்லிய இசை என் காதுகள்ல கேக்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.